மாஸ் டிவி சென்னை இந்தியா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வணிகச் செய்திகள் நீங்கள் தொழிலதிபர் ஆக வேண்டுமா தொடர்புக்கு ஏசியன்ஸ் கேர் சென்னை நாற்பது எஸ் பி விஜய பிரபாகர் எனும் நான் ஏசியன்ஸ் கேர் ஆயுர்வேதா மற்றும் இயற்கை உணவு தயாரிப்பு நிறுவனம் சென்னை நாற்பது அண்ணா நகரில் முப்பத்தி வருட காலமாக நடத்தி வருகிறேன் என்னுடைய இலக்கு ஆயிரத்து எட்டு தொழிலதிபர் நமது இந்தியாவில் உருவாக்கும் எண்ணத்தில் கடின உழைப்பு செய்து வருகிறேன் நான் இதுவரை நானூற்று இரண்டு தொழில் அதிபர்களை உருவாக்கி உள்ளேன் மேலும் நான் அறுநூற்று ஆறு தொழிலதிபர்களை உருவாக்க உள்ளேன் தமிழ்நாடு அரசு ஐந்து லட்சம் வரை தொழில் தொடங்க இருபத்தைந்து சதவீதம் மானியத்துடன் கடன் வழங்கப்படும் மேலும் தொடர்புக்கு அணுகவும் எஸ்பி விஜய பிரபாகர் சென்னை அண்ணாநகர் தொலைபேசி ஒன்பது எட்டு எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று ஒன்பது இரண்டு ஏழு